உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யமுனா நம்ம கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருந்த கங்காவுக்கு வந்துட்டு அப்படியே அண்டர் பல்ட்டி அடிக்கிறாங்க யமுனா. ஸோ இந்த விஷயத்தில் அக்கா தங்கைக்குள்ளார அந்த ஒரு சண்டை வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பிரிவினை எப்படி வருது அப்படிங்கிறதான் இந்த கதைக்களத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தீபாவளி செலிப்ரேஷனுக்கு விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டதுனால பலகாரம்லாம் சுட்டு எல்லாமே அடுக்கி வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு பண்ணும்போது தான் இவங்க வந்து என்னால் அங்கே வர முடியாது, அங்கே எனக்கு வசதியாக இல்லை அப்படின்னு சொல்லும் போதுமே பாட்டி கரெக்டாக கேட்குறாங்க, அவ்வளோ பெரிய வீட்டில் உனக்கு வசதி அடி இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பெரிய வீடாக இருந்தால் போதுமா, எனக்கு அங்கே வர பிடிக்கல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப இவங்க வந்துட்டு தர்க்கம் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தா இவங்க பேசிகிட்டே இருக்கும்போதே கரெக்டாக நிவனும் யமுனாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ வந்தோடனே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கும்போதே என்ன கிளம்பலையா என்னக்கா, என்னக்கா இன்னும் கிளம்பாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது போலாமாக்கா அப்படின்னு கேட்டோன்னே, என்னடி நீயும் கிளம்பிட்டியா, இவங்க தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தா நீயும் என்னடி கிளம்பிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஆமாக்கா நிவன் கிளம்பிட்டாருக்கா, அதனால நானும் கிளம்பி வந்துட்டேன்க்கா, வாக்கா அங்கே போனால் ஜாலியாக இருக்கும்ல வாக்கா அப்படிங்கிறாங்க. என்னெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் சொல்கிறாங்க, நாங்கள் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கோண்டி, அவள் கிளம்ப மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா, நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம், அவள் தான் கிளம்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க உடனே அக்கா நீ வாக்கா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு இவங்க கன்வின்ஸ் பண்ணுற விஷயம் என்னென்னா, கங்கா கேட்குறாங்க, என்னடி நீயும் சேர்ந்து அங்கே போகலான்னு சொல்லிட்டு நீ கிளம்பி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னா நீ கூட ஏன்டி இப்படி கிளம்பி வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா இது வரைக்கும் நிவின் என்கிட்ட இப்படிலாம் கேட்டதே இல்லைக்கா, பேசினதே இல்லைக்கா, அவர் வந்துட்டு கிளம்பல கிளம்பி யமுனான்னு சொல்லிட்டாருக்கா, அவர் சொல்லும்போது எப்படிக்கா என்னால் தடுக்க முடியும், அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட இவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேக்கா, அவர் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்குது இல்லைக்கா, அதனால நான் நிவின் கூட இருக்கணும்ல, ப்ளீஸ்க்கா வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ கூட சுயநலமாக தாண்டி இருக்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறல நீயும் அப்படிங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் விடுக்கா வாக்கா அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி அந்த இடத்துல கூட்டிட்டு போயிடுறாங்க. பட் அங்கே போயிட்டு நடக்கிற விஷயத்துல தான் இவங்க அப்படியே அண்டர் பல்ட்டி அடிக்கிற விஷயத்துல தான் கங்காக்கு வந்துட்டு ரொம்பவும் கோவம் வருது. ஸோ வீட்டு விஷயத்தை பற்றி பேசும்போது விஜய் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காருங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அவருக்கு உடனே அவங்க சொன்னோடனே கங்காவும் மூஞ்சில் அடித்த மாதிரி இப்படி ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக எல்லாரையும் சேர்த்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல சாரதாமாவுக்குமே என்ன பேசுறதுன்னு தெரில. இவை வந்ததுலேருந்தே சிடுக்கு சிடுக்குன்னு தான் பேசிகிட்டு இருக்கா, கிளம்பணும் கிளம்பணுன்னே சொல்லிட்டு இருக்கா. வெளியில் வந்து சந்தோஷமாக இருடி, கொஞ்சமாக சந்தோஷமாக இருக்க மாதிரி இருடி, உனக்கும் நல்லது குழந்தைக்கும் நல்லதுடின்னு சொல்லி தான் உட்கார வச்சோம், இங்கேயும் இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேச முடியாமல் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ தாத்தா என்ன சொல்லிடுறாரு, சரிம்மா எங்களோட முடிவு இது, நீங்கள் என்னன்னு வீட்டில் கலந்து பேசிட்டு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொதுவாக சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. ஸோ அந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுமே இவ்வளோ தூரம் சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சுன்னு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்த டைமில் இவங்க இந்த மாதிரி சுடு சொல்ல ஒன்று சொல்லி எல்லாரையுமே சங்கடப்படுத்துறாங்க. இதுக்கப்புறமா சரி நாங்கள் கிளம்புறோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல காவேரிக்கெல்லாம் முகமே ஒரு மாதிரி ஆகிருது, இப்படி அக்கா சொல்லிட்டு இருந்த சந்தோஷம் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டாளே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் போய் அங்கே கன்வின்ஸ் பண்ணுறாரு.
விடு காவேரி, உங்கள் அக்கா அப்படி தான் பேசுவாங்கன்னு அது தெரிஞ்ச விஷயம் தானே, புதுசாக என்ன, விடு, எதுக்கு அதை பற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இந்த வீடு கையை விட்டு போயிடாமல் நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் சந்தோஷப்படுவான்னு பார்த்தா இப்பயும் இப்படி சொல்லிட்டாளேங்க அவ அப்படின்னு சொல்கிறாங்க. விடு விடு பேசிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் காவேரியை சமாதானப்படுத்தி வைக்கிறாரு. இல்லைங்க, நான் இதுக்கு தான் யோசிச்சேன் தெரியுமா, பாட்டி என்ன சொல்லுவாங்கன்ற யோசனையும் தாண்டி நீங்கள் எனக்கு ஒரு ஹோப் கொடுத்தீங்க, அதனால சரின்னு சொன்னாலும் வீட்டில் அம்மா பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுங்க, கங்காக்கா பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதே மாதிரி அவள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசுகிறாரு. ஸோ அங்கேருந்து கிளம்பி நிவினும் யமுனாவும் காரில் போயிட்டே இருக்கும்போது நிவின் தான் பேசுகிறாரு. என்ன யமுனா, ஏன் உங்கள் அக்கா அப்படி சொல்லிட்டாங்க, உங்கள் அக்காவுக்கு காவேரி வீடு வாங்குறதுல விருப்பம் இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ யமுனா வந்துட்டு காவேரி வாங்குறதுல எனக்குமே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லலான்னு தான் அவங்க வாயை எடுக்க போகிறாங்க. டக்குன்னு நிவின் என்ன சொல்லிடுறாரு, யார்கிட்டயோ வீடு போயிட்டு என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு நம்மளால் வீட்டுக்குள்ளாரையும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது, உங்கள் அம்மாவுக்கும் அங்கே நிறைய சென்டிமெண்ட் இருக்குல்ல யமுனா, அவங்க காவேரியை வாங்கிட்டா அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தானே, எப்போ வேணால் அவங்க போவாங்க வருவாங்கல்ல, இது நல்ல விஷயம் தானே, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நிவின் ஓகே சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டாதான் அவர் நம்ம கிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிறதுனால இவங்க என்ன சொல்லிடுறாங்க, ஆ ஓகே தாங்க, காவேரி அக்கா வாங்கினா என்ன, எனக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுங்க, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, இந்த கங்காக்கா தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிவின் கிட்ட சொல்லிடுறாங்க. ஆமாம், நானும் அப்பா இதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், உங்க கங்காக்கா மட்டும் ஏன் இப்போ கொஞ்ச நாளாக வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க, அன்னைக்கெல்லாம் குமரன் பிரதர் கிட்ட பண்ணதுமே எனக்கெல்லாம் பிடிக்கல தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் கூட இருந்து பார்த்தோம், ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அவள் எப்பயுமே அப்படிதாங்க, அவளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சி எந்த செய்யணும்னு அவள் ஆசைப்படுறாளோ அதுதான் நடக்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நானும் காவேரி அக்காலாம் அப்படி இல்லை தெரியுமா, எல்லாத்துக்குமே நாங்கள் அம்மா என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு நல்ல பிள்ளையாகிற மாதிரி அங்கே ஒரு நிவின் கிட்ட ஒரு சீனை போட்டுடுறாங்க. ஸோ நிவின் என்ன சொல்லிடுறாருன்னா, எனக்கு வந்துட்டு இப்போ நீ கொண்டு வந்து கொடுக்குற பணம்லாம் எனக்கு தேவையில்லை யமுனா, இருந்தாலும் இப்படி வீடு விற்கிற விஷயம்னு வந்துட்டதுனால என்னோட சின்ன ஐடியா என்னன்னா அது காவேரிக்கிட்டே இருக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இப்போ யமுனா என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே தாங்க, நீங்கள் மட்டும் ஓகே சொல்லிட்டீங்கல்ல விடுங்க, அந்த பணத்தை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், ப்ளீஸ்ங்க எனக்காக அதை வச்சு நீங்கள் பண்ணுங்க, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயே நீங்கள் போயிட்டு இப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் நிவினை வந்துட்டு சந்தோஷப்படுத்தணும், அவர் கூட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ கங்காக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டு நல்ல பிள்ளை மாதிரி நிவின் கிட்டையும் பேசிடுறாங்க. ஸோ இந்த சைடு இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாரதா அம்மாவுக்கு பேசவே பிடிக்கல, கங்கா கிட்ட முகத்தை தூக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அம்மா இப்போ எதுக்குமா நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ பண்ணின விஷயத்துக்கு உன்கிட்ட பேசவே கூடாது கங்கா, வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு இருக்கேன்னு நான் கம்முன்னு இருக்கேன், பேசாமல் போயிரு அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆனால் உனா இதை ஒன்று சொல்லிருமா, நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன், அவங்க வந்து வீட்டை வாங்குவாங்க, நீ சரின்னு சொல்கிற, காவேரி வந்து வீட்டை வாங்கணும்னு சொல்கிறா, நீ எப்போ பாரு அவளுக்கே தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்னடி அவளுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணிட்டேன், அவள் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு தானடி பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா, யார்கிட்டயோ வீடு போகிறதுக்கு அவகிட்டே இருந்தால் நல்லது தானடி அப்படிங்கிறாங்க. யாருக்கு நல்லது? அவளுக்கு நல்லது. அவள் இருக்க இருக்க சொத்து சேர்த்துக்கிட்டே போகிறா, அதனால அவளை வந்துட்டு ரொம்ப இதாக அவங்க வீட்லேயும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆனால் அது உனக்கு புரியவே மாட்டேங்குதே அப்படிங்கிறாங்க. அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னா அவங்க வீட்டில் அவள் அப்படி நடந்துக்கிறாடி, அதனால அவளை பிடிச்சிருக்கு தாங்குறாங்க.
நீ இந்த குணத்தில் இப்படியே இருந்தீங்கன்னா யாருக்கு தாண்டி உன்னை பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ உனக்கும் வர வர என்னை பிடிக்காம போயிடுச்சுல்ல, அதை தானே சொல்லாமல் சொல்ல வர நீ அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருடி கங்கா, நாங்கங்கிறனால தான் உன்னை இவ்வளோ தூரம் பொறுத்து போகிறோம். இதே இதில் இந்த வார்த்தையெல்லாம் போய் நீ என் மகக்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு நிமிஷம் கூட பார்க்க மாட்டாடி உன்னை அப்படிங்கிறாங்க. ஆ அது தெரிஞ்ச விஷயம் தானே, உன் மக என்னை பார்க்காதுன்னு தெரிஞ்சு தானே நான் இங்கேயே வந்துட்டேன், மொதல் நாள் கல்யாணம் பண்ணி போனப்போ என்னை அப்படி தானே பண்ணாங்க அவங்க அப்படிங்கிறாங்க. நீ பழைய கதையெல்லாம் பேசாதடி, நீ முதல்ல உன் குணத்தை மாற்றிக்கணும்டி கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல எந்த ரியாக்ஷனும் அவங்க கொடுக்காம கடுப்புலேயே தான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. உடனே சாரதாம்மா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இல்லை அத்தை, இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், இவ இப்படியே பேசிகிட்டு இருக்கா, நாளைக்கு எல்லாரையும் வர சொல்லி இங்கே வச்சு பேசிடலாம் அத்தை, அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி என்னால் பேச முடியல, எல்லாரையும் நாளைக்கு இங்கே வர சொல்லிடலாம் அத்தை அப்படிங்கிறாங்க. ஆ சரிடி சாரதா, சூட்டோட இதையும் முடிச்சிரு, நாளைக்கு எல்லாத்துக்குமே வர சொல்லிடு, நிவின் யமுனாவே வர சொல்லிடு, விஜய் காவேரியையும் வர சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் இவங்களும் வந்துடுறாங்க. ஸோ கங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன என்னன்னா, நாளைக்கு யமுனா வந்தாலும் யமுனா நம்ம கூட தான் பேசுவா, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஆப்போசிட்டாக பேசணும் அப்படின்னா அங்கே காவேரிக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல நடந்ததே வேறு. பட் இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க பேசுகிறாங்க. பேசும்போதுமே இவங்க எகென்ஸ்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ யமுனா வந்துட்டு கங்கா கூட தான் நிற்பாங்கன்னு நினச்சிட்டு, நீ சொல்லுடி யமுனா, என்னடி வாயை பார்த்துட்டே நிற்கிற அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, அக்கா காவேரி அக்கா வாங்குறதுல உனக்கு என்னக்கா பிரச்சனை, நம்ம வீடு எங்கேயும் போகாமல் அங்கேயே இருக்கும்லக்கா, நம்மளும் எப்போ வேணால் நம்ம ஊருக்கு போகலாம் வரலாம்லக்கா ஜாலியாக, இதுக்கு நம்ம கிட்டே இருக்கிறது காவேரி அக்கா கிட்டே இருந்தால் என்னக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா, விடுக்கா, நீ ஏன்க்கா இப்படி பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல கங்காக்கு ஷாக் ஆயிடுது. உடனே ஏய் கங்கா யமுனா நீ ஒரு நிமிஷம் உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்க்கா எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்கும்போது நிவனும் அப்படியே பார்க்குறாரு, அப்போ இவளும் சேர்ந்து கூட்டுக்கலவானியோ அப்படின்னு நினச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைக்கா பரவாயில்ல, இது எங்கே எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. நல்லா பேசுகிறடி நீ, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிற, நீயும் தானடி சொன்ன இந்த வீட்டை விற்கிறதுல விருப்பம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா நான் வீட்டை விற்கிறதுல விருப்பம் இல்லைன்னு நான் காவேரி அக்காவுக்கு கொடுக்க மாட்டேன்லாம் நான் சொல்லலையே, அங்கே பேசி முடிவெடுத்தாங்க, நீ தானேக்கா டக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு, எங்ககிட்டலாம் கேட்டியா நீ, உன்னோட ஒப்பீனியனை தான் நீ சொன்ன, நாங்கள் எதுவுமே அங்கே சொல்லலையேக்கா, நான் இப்போ தான் என்னோட ஒப்பீனியனே சொல்கிறேன், எனக்கு காவேரி அக்கா கிட்ட கொடுக்கறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னோடனே நிவின் அங்கே சிரிக்கிறாரு. அவர் அதையும் அவங்க அங்கே பார்த்துக்கிறாங்க. ஸோ நிவின் சிரிக்கிறாரு அப்படிங்கும்போதே ஓகே நம்ம சொல்கிறது நிவினுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ நிவினுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்க வந்துட்டு மனசில் இடம் பிடிக்கணுங்கிற மாதிரி இவங்க பேசுறது கங்காக்கு நல்லாவே தெரியுது. உடனே டக்குன்னு அவங்க சொல்லிடுறாங்க, இங்கே பாருடி யமுனா, நீ பேசுறது எல்லாமே சரியில்லை, இப்போ நீ வந்து நே இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கல்ல, நேற்று வந்துட்டு என்னடி என்ன முடிவெடுத்து வந்த, திடீர் திடீர்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா நான்லாம் எதுவும் மாற்றி பேசலக்கா, எனக்கு வந்து பண தேவை இருக்குது, அதனால காவேரி அக்காவே வாங்கினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் கங்காக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற மாதிரி நிவினுக்கு சேர்ந்து சொல்கிற மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஜென்டிலாக அந்த இடத்துல அப்படி காட்டிடுறாங்க முகத்தை. ஸோ இதை கே பார்த்த உடனே கங்காக்கு ஒன்றும் புரியல, சி இவ கூட இப்படி நம்மளை நினச்சிட்டாலே, இதுக்கு காவேரியை கூட ஒரு பங்கில் வைக்கலாம் போல இருக்குது, ஆனால் இவ வந்து கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி இப்படி வந்து டக்குன்னு புருஷன் சொன்னார், புருஷன் நல்லா பேசுகிறாரு, புருஷனுக்கு காவேரியை பற்றி பேசுனா புருஷனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால இவ இப்படி முடிவு எடுத்துட்டாலோ அப்படின்ற மண்ண மனசில் அவங்களுக்கு அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஸோ சாரதாமா என்ன சொல்லிடுறாங்க, இங்கே பாருடி எங்கள் எல்லாருக்குமே சம்மதம், நீ ஒருத்தி மட்டும் தான் இப்படி பண்ணிட்டு இருக்க, பண தேவை உனக்கும் இருக்குன்னு சொல்கிற, ஓ உனக்கு இஷ்டம்னா ஒத்துக்கோ, இல்லைன்னா நாங்கள் எப்படி இருந்தாலும் அதை காவேரிக்கு தான் நான் கொடுக்க போகிறேன், விட்ட வீட்டை விற்கணும் அப்படின்னா நான் அதை காவேரிக்கு மட்டும் தாண்டி கொடுப்பேன், இதுக்கு மேலே உன் முடிவை நான் கேட்டுட்டு இருக்க முடியாது, உனக்கு வீடு விற்றே ஆகணும் அப்படின்னா நான் காவேரிக்கு தான் கொடுப்பேன், அதுக்கு நீ ஓகே சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்கிறனால அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்துதான் அங்கே போய் கொ கொடைக்கானலுக்கு போய் நம்ம அங்கே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்லாம் பேசி முடிவெடுத்ததுக்கப்புறமா இப்போ எல்லாருமே கிளம்பி போகும்போது யமுனா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு யமுனா அவங்க கிட்ட பேசணும் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அக்கா நம்மளை காய்ச்ச போறா அப்படின்னு பயந்துட்டே நிற்கிறாங்க. உடனே என்னடி அவ தான் பேசணும்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, நீ நின்றுட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நிவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இந்த இடத்துலையும் கங்காவை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம்னு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கரெக்டாக கங்கா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது அக்கா சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் நீ உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு அவ்வளோ கோவமா இருக்குடி, என்னடி வேலை பண்ணி வச்சிருக்க நீ அப்படிங்கிறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா என் நிலைமையை புரிஞ்சுக்கோக்கா, நிவின் கூட இருக்கும்போது நான் எப்படிக்கா உன்கிட்ட வந்துட்டு உனக்கு சப்போர்ட்டாக பேச முடியும் அப்படிங்கிறாங்க. நிவின் கூட இருந்தா என்னடி, இவ்வளோ நாளாக உன்னோட மனசுல என்ன தோணுச்சோ எனக்கு தோணுன மாதிரி உனக்கும் தோணுச்சு தானே, அதனால தானடி நீயும் சரின்னு சொன்ன, இப்போ வந்து அப்படியே மாற்றி பேசிட்ட, வீடை வந்து காவேரிக்கே குடுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் எல்லாரும் முடிவு எடுத்துட்டாங்கல்லடி அப்படிங்கிறாங்க. அக்கா என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்கோக்கா, வரும்போது நிவின் என்கிட்ட இதை பற்றி பேசிட்டு தான்க்கா வந்தார், அப்போவே நான் அவர்கிட்ட சொல்லலான்னு வாயை எடுத்தேன், ஆனால் அவர் டக்குன்னு காவேரி கிட்ட இருந்தால் நல்லது தானேன்னு அவர் சொல்லிட்டாருக்கா, திரும்ப அவரை மீறி நான் ஏதாவது சொன்னேன்னா திரும்ப அவருக்கு எனக்கு பிடிக்க என்னை பிடிக்காத மாதிரி அவர் நடந்துக்கு வரணும்னு எனக்கு பயமாக இருக்குக்கா, அதனால நானும் சரின்னு சொல்லிட்டேன், இதில் எந்த பிரச்சனையுமே இல்லையேக்கா, இப்போ நமக்கு பணம் வந்தால் சரி, அது யார்கிட்ட போனால் என்ன வீடு அப்படிங்கிறாங்க. நல்லா பேசுறடி யமுனா, நீ நல்லா உன் புருஷன் வேணும், இப்போ உன் புருஷன் உன்கிட்ட பேசுறாருங்கிறக்காக நீயும் காவேரி பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டீல, நீ வீட்டுக்கு கூப்பிட்டப்பே நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும்டி, நீ உன் பேச்சை நம்பி நான் வந்தேன் பாத்தியா, எனக்கு தாண்டி இது தேவை, அப்போ கூட நீ உனக்கு துணையாக தானே என்னை கூட்டிகிட்டு போன அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அக்கா நீ தப்பாகவே யோசிக்கிறக்கா, என்னோட சூழ்நிலையும் யோசிச்சு பாருக்கா, இவ்வளோ நாளாக அவர்கிட்ட நான் இத்தனை வருஷமாக பேசாமல் கூட இருக்கேன், அவர் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டார், இப்போ தான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு, இப்படியே நான் என் லைஃப் இது பண்ணிட்டு போக வேணாமா, நீங்களாம் உங்களோட வாழ்க்கையை வாழ்றீங்க, அடுத்த கட்டத்துக்கே போயிட்டீங்க, குழந்தையும் வரப்போகுது, நான் எனக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு ஆசை இருக்காதாக்கா அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா பண்ணுறடி யமுனா, உன் புருஷனுக்கு காவேரிக்கு தான் எல்லாம் பண்ணணும், விஜய் கூட இவ்வளோ நாள் வந்துட்டு காவேரி கூட இவர் பேசுகிறாரு அப்படி இப்படி நீ என்கிட்டயே உன் புருஷனை பற்றி குறை சொன்ன, ஆனால் இப்போ வந்துட்டு உன் புருஷன் சொல்கிறது தான் சரின்னு சொல்கிறல்ல, அப்போ உன் புருஷன் வந்து காவேரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், அப்போ நீயும் உன் புருஷன் முன்னாடியே போகிறேன்னு சொல்லி காவேரிக்கு தான் பண்ணுவ, அதை தானே நீ சொல்ல வர அப்படிங்கிறாங்க. அக்கா நான் நியாயம் எதுன்னு பார்த்து தான்க்கா செய்வேன், அதுக்காக சும்மா காவேரிக்கே எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன்க்கா அப்படிங்கிறாங்க. ஆ நான் இந்த விஷயத்துலேயே நல்லா பார்த்துட்டேன்டி, நீ எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்னு, இனிமேல் நான் ஜென்மத்துக்கும் உன்னை நம்ப மாட்டேன், வேற யாரை நம்பினாலும் நம்புவேன், உன்னை நம்ப மாட்டேன்டி, காவேரியை கூட ஒரு பங்கில் வச்சிடலாம் போல, நீ சரியான எனக்கு கூட இருந்து இப்படி பண்ணிட்டடி, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப கடுப்பாக பேசுகிறாங்க.
அக்கா நீ புரிஞ்சிக்கவே மாட்டே, இப்படி நீ கடுப்பு கடுப்பாக பேசி தான் குமரன் மாமாவே உன் கூட இல்லாமல் இவ்வளோ தூரம் அவர் கிளம்பி போயிட்டாரு, இன்னமும் நீ திருந்த மாட்டேங்கிறியா அப்படின்னு சடுக்குன்னு இவங்க ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க. இங்கே பாருடி, தேவையில்லாமல் ஏன் பர்சனல் லைஃப்பை பற்றிலாம் பேசாத, என் புருஷனுக்கும் எனக்கும் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆ உனக்கு மட்டும் சொன்னோடனே கோவம் வருதுல்ல, அப்போ என் புருஷன் கூட நான் சந்தோஷமாக இருக்கணும், என் புருஷன் சொல்கிறத நான் கேட்கணும்னு நினச்சி நான் ஒரு விஷயத்த செஞ்சேன், அது மட்டும் ஏன் உனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப பேசி இப்போ ரெண்டு பேரும் தனித்தனி லைஃப், அவங்க புருஷன் அவங்க பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி இப்போ அக்கா தங்கச்சிங்கிறத மாதிரி இந்த மாதிரி அவங்க சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக கொடைக்கானலுக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்றா தான் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெண்டு காரில் கிளம்புறாங்க. அப்பயுமே நிவன் யமுனா அவங்களோட காரில் வந்தோன்னா அதில் கொஞ்சம் பேரும், இந்த சைடு விஜயோட கா விஜய் காவேரி காரில் அதில் கொஞ்சம் பேரும் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணும்போது இப்போ வந்து யமுனா கூப்பிட்றாங்க, அக்கா நீ வாக்கா, இந்த காரில் வாக்கா, நம்ம எல்லாம் ஜாலியாக போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல யமுனா பேசவே யமுனா கிட்ட கங்கா பேசவே மாட்டேங்கிறாங்க. இதையும் சாரதாமா நோட் பண்ணுறாங்க, காவேரியுமே நோட் பண்ணுறாங்க. ஸோ சாரதாமா வந்துட்டு விஜயோட காரில் ஏறுறதுனால இவங்களும் அங்கேயே இங்கே வாடி என் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொன்னனால இங்கேயே போய் உட்காந்துக்கிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லையா, அவங்க கூட தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே போயிடுறாங்க. வீட்டுக்கு போயுமே அங்கேயுமே அவங்கக்கிட்ட ஒழுங்காக கங்கா முகம் கொடுத்து பேசாமல் இருக்கிறத கவனிச்சுட்டே இருந்துட்டு இப்போ கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏய் இங்கே வாங்க ரெண்டு பேரும், என்னடி நடந்துச்சு உங்களுக்குள்ளார, நேற்று முத கொண்டு காவேரி வீட்டுக்கு போகணும்னு சொன்னப்போ இவ சொன்னான்றதுனால உடனே போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பி வந்த, இப்போ என்னடா ரெண்டு பேரும் மூஞ்சி திருப்பிட்டு இருக்கீங்க, என்னடி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக சொல்லிட்டு போயிடுறாங்க. யமுனா கிட்ட திரும்ப கேட்குறாங்க, நீயாவது சொல்லேண்டி, ஏண்டி உங்கள் அக்கா இப்படி போறா அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, காவேரி அக்காக்கே வீட்டை கொடுக்கலன்னு நான் சொல்லிட்டேன்ல, அந்த கோவத்தில் அவள் போயிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. இதில் என்ன தாண்டி அவளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, நிவனும் சரின்னு சொல்லிட்டாரு, நான் நிவன் சொன்னதை கேட்டு சொல்லிட்டேன்னா நீ உன் புருஷன் சொல்கிறத தானே கேட்குறங்கிற மாதிரி என்கிட்ட கோவப்படுறாமா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இதில் என்னடி தப்பு இருக்குது, அவள் புருஷன் சொல்கிறத அவள் கேட்குறா, இவ புருஷன்ட்டையும் அவள் பேசுகிற ஒழுங்காக பேசவும் மாட்டேங்கிறா, இவ புருஷன் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறா, இவளை மாதிரியே எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்படுறா போல, என்னத்த சொல்கிறதுனே தெரியலடி சாரதா அப்படிங்கிறாங்க. நீங்கள் விடுங்க அத்தை, போக போ மாறுறாளான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடு விற்கிற விஷயத்தில் வந்துட்டு காவேரிக்கு வீட்டை கொடுத்ததும் பிடிக்கல, காவேரிக்கு வந்துட்டு நிவன் சொன்னாருங்கிறக்காக புருஷனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு காவேரிக்கு ஓகே சொன்னதுனால யமுனாவையும் பிடிக்கல. இப்போ இவங்க மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கிட்டையும் அந்த கடுப்பு வெறுப்பு எல்லாத்தையும் காட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் கங்கா மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கெட்ட விஷயத்துக்காக ஒருத்தரை கூட்டு சேர்த்தாலும் அவங்க அவங்களோட சுயநலத்துக்காக அவங்களோட குடும்பம்னு வரும்போது அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத தங்கச்சி மூலமாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.